எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். பொதுவாக ஒவ்வொரு மனிதருக்குமே ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யுது. அப்படி பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த உடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு முதல் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்போ நல்லா இருக்கும், அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க தான் இந்த கடகராசி. அதே மாதிரி இந்த கடகராசி சார்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம பண்ணக்கூடிய மேக்கப் ஆகட்டும், அலங்காரம் ஆகட்டும், பண்ணக்கூடிய நம்ம ட்ரெஸ்ஸோடைய அதாவதுன்றது நம்மளுடைய அதாவது எதிர்பார்ப்பாக இருக்கட்டும், இதுபோல் கடகராசி பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஆடை அலங்காரம் இதில் வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் அக்கறை கொண்டவங்க தான் இந்த கடகராசி. ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, கடக ராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். நவகிரகத்திலேயே அதிதேவதை அப்படின்னா யாருன்னா சந்திரன் தான். அதிதேவதைன்னா அழகு அப்படின்னா சந்திரன் தான். கடகராசியில பிறந்தவங்க மேக்சிமம் பாருங்க அழகா இருப்பாங்க. அதே சமயத்திலேயே கருப்பா இருந்தா கூட கலைமுகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராசி தான் இந்த கடகராசிக்காரங்க. ஆனா இந்த கடகராசி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நாம என்னதான் அழகா இருந்தாலும், நம்ம என்னதான் நம்ம வந்து கட்டன்றது மேக்கப் அதிகம் பண்ணி நாலு பேர்த்து நல்லா ஒரு அந்தஸ்து கௌரவமா இருந்தாலும், நாம் என்னதான் பெரிய லெவலில் ஒரு வண்டி காரு இது மாதிரி வச்சிருந்தாலும் மற்றவங்க விஷயம் அப்படின்னா அது உத்து கவனிப்போம். அந்த ஆர்வமும் நமக்கு எப்பயுமே நிறைய இருக்கும். ஆனால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்படி நல்ல கலைநயத்தோட ஆர்வத்தோட இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ரெண்டரை வருஷ காலமா பார்த்தீங்க அப்படின்னா கிணத்துல போட்ட கல் மாதிரி எல்லாம் இருந்தும் கண் இருந்தும் குருடன் போல, காது இருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஓமையான வாழ்க்கை, கால்கை இருந்தும் முடவன் வாழ்க்கை, எல்லாம் இருக்கு. எப்பயுமே நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள கலகலகலன்னு வச்சுக்குவீங்க, சந்தோஷமா வச்சுக்கிறவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க தான். அப்படியாப்பட்டவங்க இந்த ரெண்டரை வருஷ காலமா பார்த்தீங்க அப்படின்னா படாத பாடுபட்டுட்டீங்க, பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த உடைய மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச அந்த அஷ்டமத்து சனி இருக்கு பார்த்தீங்களா, அது உங்களை பாடப்படுத்திக்கிட்டு இருக்குது. அந்த அஷ்டமத்து சனினால நீங்க ஒரு இடத்துல போய் ஒரு ஜாதகம் கேட்டாலும் சரி, ஒரு நியூஸ்ல பார்த்தாலும் சரி, ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்தாலும் சரி, கடகராசின்னு பார்த்தோம்னா அவங்க சொல்ற வார்த்தை கடகராசிக்கு அஷ்டமத்து சரியில்லை, டைம் சரியில்லை, கவனமா இருங்க. இப்படி சொல்லி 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 என்ன பண்ணிட்டாங்க, கடகராசியை ஒரு முடக்கம் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஆனா இப்ப நீங்க கடல்லையே தாண்டிட்டீங்க, கரையை கடக்க போறீங்க. சரிங்களா? கடலை தாண்டி கரையை கடக்க போறீங்க. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது பிப்ரவரி மாதம், அடுத்தது மார்ச் மாதம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சாகிறார். ஆனா பெயர்ச்சாகும் போது கடகராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே அதாவது இந்த அஷ்டமத்து சனி முடிய போகுது. சந்தோஷமான ஒரு விஷயத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். மனசுக்குள்ளார இது வரைக்கும் நிறைய கேள்விகள் இருந்து, படிச்சு படிப்புக்கு பலன் இல்லையே, கிடைச்ச வேலைக்கு உண்டான சம்பளம் இல்லையே, அதாவது கரெக்டான வயசுல கல்யாணம் பண்ண முடியலையே, சரியான முறையில ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே, நம்மளால ஒரு வளர்ச்சி அடைய முடியாத நிலைமையில் இருக்கிறோமே, இது போல நிறைய கேள்விகள் வந்து உங்க மனசுல நிறைய இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் கொடுக்குற ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டீங்க, ஒரு நியாயமான கஷ்டமா இருந்தது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நீங்க அருமையான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச இலக்கு தொட போறீங்க. விளையாட்டுத்துறையில இருக்கிறீங்களா, சாதிக்க போறீங்க. மெயினா அரசியல் இருக்கீங்களா, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அரசியல்லையோ விளையாட்டுத்துறையிலையோ, ரெண்டாவது இந்த மாதிரி வந்து குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போனவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனியினால நல்ல சாப்பாடு இல்லாத, நல்ல நிம்மதி இல்லாம, நாலு காசு சம்பாதிக்க முடியாம, கிடைச்சி அதாவது ஆசைப்பட்டு போன வேலை கிடைக்காம, கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு நம்ம குடும்ப தேவை ஒன்று இருக்கே, அந்த குடும்ப தேவைக்காக வேண்டி சிரமப்படக்கூடிய ராசி தான் இந்த கடகராசி. அரசியல் இறங்கணும், கூட இருந்தவங்களாம் குழி பறிச்சிருப்பாங்க, அண்ணான்னு சொல்லியிருப்பாங்க, தம்பின்னு இருப்பாங்க, உங்க காசு வாங்கி சாப்பிட்டுட்டு உங்க துணி கட்டி பார்த்துட்டு உங்களுக்கு கெடுதல் பண்ணியிருப்பாங்க. நான் இருக்கிறேன், ஜெயிக்க வைக்கிறேன், பார்த்துக்கிறேன்னு சொன்னவங்க, நான் சப்போர்ட் பண்றேன், நீ இது பண்ணு அது பண்ணுன்னு சொன்னவங்க, இது வரைக்குமே உங்க கையூனி கரணம் போட்டு தான் உங்க வாழ்க்கையில மேலே வந்தீங்களே தவிர மற்றவங்களை நம்பி வந்த ராசி இந்த கடகராசி இல்லை. இதை நான் ஏன் இந்த அளவுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன்னா, கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான், மற்றவங்களை பார்த்து பொறாமப்படலை, மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழணும். அந்த வாழ்றதுக்கு என்ன வழி, இதுக்காக வேண்டி நீங்க போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, கேட்காத ஜோசியம் இல்லை, எல்லாம் பார்த்துட்டீங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம கஷ்டம் தீந்துராதா, மொத்தத்துல எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற ஒரு நிலைமையில கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் நாலு மாச காலமா போராடிட்டு இருக்கிறீங்க. இதுதான் உண்மை. சரி, இதெல்லாம் போகட்டும், எப்ப எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்துல மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வந்து பெயர்ச்சாகிறார். கும்பத்துல இருக்க வேண்டிய தான் சொந்த வீட்டில் இருக்க வேண்டிய சனி பகவான் அதாவதுன்றது மீன ராசிக்கு போறார். அப்படி போகக்கூடிய காலகட்டத்துல இந்த கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி முடியுது. இது ஒரு அருமையான ஒரு தருணம். இப்படி முடியும் போது முதல்ல உங்களுக்கு கொடுக்கறது என்ன தெரியுங்களா? திருமண வாய்ப்பு. நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கும். நீங்க பார்த்தவங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கும். உங்களுக்கு திருமண யோகம் நல்லா இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா புத்திர செல்வங்கள். நிறைய பேருக்கு பாருங்க புத்திர பாக்கியமெல்லாம் கேள்விக்குறியா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாம நாலு காசு சம்பாதிக்க முடியாம குடும்பத்துல பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கிறக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கண்டிப்பா கிடைக்க போகுது. சரிங்களா? அந்த மாதிரி காலகட்டத்துல உங்களுக்கு இந்த அஷ்டமத்தை சனி ஒண்ணு முடிஞ்சிருச்சுன்னா சத்தியமா சொல்றேன் பிரகாசமா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப வந்து குரு பகவான் வந்து லாப குருவா இருக்கிறாரு. நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. அஞ்சாவது மாசம் பதினாலாம் தேதி அடுத்தது குரு பயிற்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஞ்சாவது மாசம், அதாவது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மூணாவது மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி ஆகும்போது அஷ்டமத்து சனி தீரும் போது உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் பிறக்குது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அஞ்சாவது மாசம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி ஆகிறார். அந்த குரு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார் குரு. அப்ப அந்த குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு சில சிரமங்கள் வந்து அப்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். காரணம் என்ன, குரு வந்து பன்னெண்டுல வராரு இல்லையா? பன்னெண்டாம் இடம்ன்றது வந்து மறையஸ்தானம். அந்த மறையஸ்தானத்துல வர குரு வந்து நிறைய பேருக்கு சொந்த ஜாதகம் மட்டும்தான் கை கொடுக்கும், திசா புத்தி மட்டும்தான் கை கொடுக்கும். அப்ப பொதுவான ராசிக்கு குரு பன்னெண்டுல வரும்போது நிறைய பேருக்கு குடுக்கல் வாங்கல் ரீதியில சில சிரமங்கள் வரும். அது கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது. அதனால அஞ்சாவது மாசம் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தது அதே அஞ்சாவது மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி. அந்த ராகு கேது பயிற்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப ராகுன்ற ஒரு மீன ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் அடுத்தது கும்ப ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னா நிச்சயம் உங்க ராசிக்கு ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு முன்னேற்றம். அப்ப உங்களுக்கு வந்து ராகு பகவான் ஆகப்பட்டது ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்ப அந்த ராகுடைய பார்வையும் சனி பார்வையும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா குரு பார்வைன்றது வந்து மறைகிறதுனால கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் இப்ப பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா இந்த பிப்ரவரி மாசம் குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு சிலருக்கு கண்டிப்பா தாமதமா தான் இருக்கும். அதே உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்தா பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதே மாதிரி திருமணஸ்தானம் அதிபதி சனி பகவான் இப்ப எட்டுல இருக்கிறாரு இல்லைங்களா? அப்ப இந்த எட்டாம் இடம்னா உங்களுக்கு மூணாவது மாசத்துக்கு மேல, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு திருமண வாய்ப்பு சூப்பரா இருக்கும். ஏன்னா இப்ப குரு சனி பகவான் வந்து உங்களுக்கு இப்ப எட்டுல இருக்கிறாரு. அதே ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா பாக்கியஸ்தானத்துக்கு போய் பாக்கிய சனியை உக்காந்துட்டார் அப்படின்னா நிச்சயம் கடகராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலுமே இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு ஒருத்தர் கெடுத்து வாழணும், மற்ற சொத்துல திருடி பொழைக்கிறேன்னு நினைச்சிருந்தா நீங்க எப்படி எப்படியோ வந்திருக்கலாம். ஆனா இன்னை வரைக்கும் எப்படின்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, அதாவது ஜானி யாருன்னா முளம் சரிஞ்சுக்கிட்டு சிரமப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம், ஒரு வெள்ளை சட்டையில பட்ட கரும்புள்ளி மாதிரி வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் எல்லாமே தள்ளி போகுதுன்னா அதுக்கு காரணமே இந்த அஷ்டமத்து சனி தான். அதனால கரையை தாண்டி, அதாவது கடலையே தாண்டிட்டீங்க. கரையை கடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மாசம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை, உங்களோட வாழ்வாதாரம் நிச்சயம் சொல்றேன் மாறப்போகுது. இது எந்த காரணத்துக்கு கொண்டு மாற்றம் இல்லை. சூரியனும் புதனும் கடக ராசியில சேர்க்கையா இருக்கும்போது நிச்சயமா உங்களுக்கு இந்த கடன் தொல்லைகள் கண்டிப்பா கொஞ்சம் தீரும். தொழில்ல அதாவது நாலு ரூபாய் வருமான லாபத்தை பார்க்கலாம், நாலு காசு மிச்சப்படுத்தக்கூடிய யோகம் இந்த பிப்ரவரி மாதம் உண்டு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல உங்களுக்கு சூப்பரான நேரம் வரப்போகுது. கண்டிப்பா நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.